உலகம் முழுவதும் போதைப் பொருள் ஏற்றுமதி செய்யும் மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டது பொள்ளாச்சி ஜெயராமன் குற்றச்சாட்டு தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் வகையில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்க வேண்டும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார் இதனையடுத்து பொள்ளாச்சி நகர் அதிமுக சார்பில் மத்திய பேருந்து நிலையம் அருகே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது இதன் திறப்பு விழா நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பொள்ளாச்சி ஜெயராமன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார் பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியின் போது கூறுகையில் மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில் மக்களுக்கு கொடுத்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகளில் எதையும் முறையாக நிறைவேற்றவில்லை மக்கள் மிகப்பெரிய ஏமாற்றத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் அதே போல இந்த மூன்றாண்டு காலத்தில் லஞ்ச லாவண்யம் மிக பெருமளவிலே பெருத்து விட்டது கிரேவல் ஜல்லி மணல் கடத்தல் மற்றும் பல்வகையான சட்ட முறைகேடுகள் அனைத்துமே நடைபெற்று தமிழகம் ஊழல் நிறைந்த மாநிலமாக மாறிவிட்டது இதற்கெல்லாம் பாடம் கற்பிக்கின்ற வகையில் மௌன புரட்சியாக மக்கள் விலைவாசி ஏற்றம் மற்றும் மின்கட்டண உயர்வு வீட்டு வரி உயர்வு போன்றவற்றிற்கெல்லாம் மௌன புரட்சியாக வரும் நாடாளுமன்றத் தேர்தலிலே திமுகவுக்கு சரியான ஆப்படிப்பார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அனைத்து தொகுதியிலும் அமோக வெற்றி பெறும் போதைப்பொருள் பொருள் நிறைந்த மாநிலமாகிவிட்டது அதாவது சுவிட்சர்லாந்துன்னா கைக்கடியாரை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாக பார்க்கப்படுகிறது அதே போல் தமிழ்நாடு என்றால் உலகம் முழுவதுக்கும் போதைப் பொருள் சப்ளை செய்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டது இதற்கும் மக்கள் பாடம் கற்பிப்பார்கள்